அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 5 2025. இன்றைய கோச்சாரம். திதி ஏகாதசி மதியம் 1:14 வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் கேட்டை காலை 11:24 வரை, பின்பு மூலம். நாமயோகம் ஐந்திரம் காலை 6:56 வரை, பின்பு வைதிருதி. கரணம் பத்திரை மதியம் 1:14 வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2 ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் மரண யோகம் காலை 11:24 வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை வடக்கு காலை 10:48 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:01. சூரிய அஸ்தமனம் மாலை 6:33. ராகு காலம் மாலை 3:01 முதல் 4:31 வரை. யமகண்டம் காலை 9:01 முதல் 10:31 வரை. குளிகை காலம் மதியம் 12:01 முதல் 1:31 வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் ஆயில்யம் 1, சூரியன் ஆயில்யம் 1, சந்திரன் கேட்டை 4, செல்வம் உத்திரம் செவ்வாய் உத்திரம் 3, புதன் பூசம் 3, குரு திருவாதிரை 4, சுக்கிரன் திருவாதிரை 2, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி அனுஷம் 2.
குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் மாந்தி விருச்சிகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து.